The history payanam நேயர்கள் அனைவரும் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த உலகத்துல பல தலைவர்கள் இருக்காங்க. உலகத் தலைவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அவங்களாம் அந்த நிலைக்கு உயர்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த அளவுக்கு அவர்களுடைய வேலை சமுதாயத்துக்காக ரொம்பவும் அர்ப்பணிப்போடு இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அப்படி பல தலைவர்கள் அர்ப்பணிப்போடு இருந்து எல்லாருடைய அன்பையும் பெற்றவர்கள் இருக்கிறார்கள். அந்த தலைவர்கள் எல்லாமே கொண்டு வந்த அந்த சட்டங்களா இருக்கட்டும், சீர்திருத்தங்களா இருக்கட்டும், தனிப்பட்ட மனிதர்கள்கிட்டையும் அந்த சமுதாயங்கள் கிட்டையும் பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. இப்படி பல தலைவர்கள் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட தலைவர்கள்ல மிகவும் குறிப்பிடத்தகுந்தவர் அபுபக்கர் அவர்கள். அபுபக்கர் அப்படின்னு சொல்லும் பொழுது இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர் அவர்தான் அபுபக்கர். மரியாதை நிமித்தமாக பிரார்த்தனையோடு அவருடைய பெயரை உச்சரிக்கக்கூடிய சமுதாயமாக முஸ்லிம் சமுதாயம் இருக்கிறது. அதாவது அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்படி சொல்றதுனால இவர் புனிதமாக்கப்படுகிறார். இப்படி புனிதமாக்கப்பட்டதுனாலேயே பிற சமுதாயத்து மக்களிடம் இவருடைய வரலாறு போய் சேரவில்லையோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு வந்து வருகிறது. சரி, அது இருக்கட்டும். அபுபக்கர் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு தலைவராக விளங்கினார்கள், அவர் மக்களிடம் எப்படி நடந்து கொண்டார்கள், அவர் யார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மிக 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 சுருக்கமாக நாம பார்ப்போம். அபுபக்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்துட்டு ரொம்பவும் உயரமானவர் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. அதே சமயம் அதுக்காக அவர் ரொம்பவும் குள்ளமானவர் அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் வந்து ஒரு மெலிந்த தேகத்தை கொண்டவர் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. அதுதான் உண்மையும் கூட. அவருடைய குரலும் ரொம்பவும் கரடு முரடாக கம்பீரமாக இருக்காது. மென்மையான குரலை கொண்டவர் தான் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இதுல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவர் தொழுகைக்காக நின்ற நிலையில் இறைவனை அச்சப்பட்டவராக குர்ஆன் வசனங்களை ஓதி தொழும் பொழுது அவர் அழத் தொடங்கி விடுவார் அப்படிங்கிற விஷயத்தை அவருடைய மகளாக இருக்கக்கூடிய அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதாவது அபுபக்கர் அவர்களுடைய குரலும் பலகீனமானது, உடலும் பலகீனமானது, மனமும் பலகீனமான ஒன்றாக இருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். அப்ப இது எல்லாமே பலகீனமாக இருக்கக்கூடிய ஒருவர் அது எப்படி இறை தூதர் அவர்களுக்கு பிறகு 2.5 வருடம் ஆட்சி செய்தார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா ஆச்சரியமா இருக்கு. அவருடைய செயல்பாடுகள் ரொம்பவும், அதாவது இரும்பு மனிதன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான செயல்பாடுகளை கொண்டவராகத்தான் அவர் இருந்திருக்கிறார். அவருடைய உடலை வைத்து அவரை நாம் எடை போட முடியாது, அவருடைய குரலை வைத்து எடை போட முடியாது.
அவருடைய தொழுகையில் அவர் நின்ற நிலையில் ரொம்பவும் இறைவனுக்கு அச்சப்பட்டு அவர் கண்ணீர் வடித்தவராக தொழக்கூடிய அந்த தொழுகையை வைத்து அவரை நாம் எடை போட முடியாது. அவருடைய செயல்பாடுகள் ரொம்பவும் கம்பீரமானதாக, ரொம்பவும் கண்டிப்பானதாக இருந்திருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம வரலாறு படிக்கும் போது தெரிந்து கொள்ளுகிறோம். அபுபக்கர் அவர்களுடைய வரலாறு ஏன் நம்ம முக்கியத்துவம் கொண்டு பார்க்க வேண்டும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னாக்கா, இறைத்தூதர் நபிகள் நாயகம் அவர்களுடைய காலகட்டத்துல அவருடைய மரணத்திற்கு பிறகு உண்மையிலேயே இந்த இஸ்லாமிய சமுதாயம் மிகப்பெரிய சோதனைக்குள்ளாச்சு. அந்த சோதனையில் அந்த சோதனை மிகைத்திருந்தது அப்படின்னு சொன்னாக்கா இந்த சமுதாயம் அன்னைக்கு துண்டு துண்டா சிதறி போய் இஸ்லாம் இல்லாம போயிருக்கும் அப்படிங்கிறது தான் வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய செய்தி. வெறும் 2.5 வருடங்கள் மட்டுமே வயது முதிர்ந்த நிலையில் ஆட்சி செய்த ஒருவர், பலகீனராக பார்க்கப்பட்டவர், ஆனால் திறம்பட ஆட்சி செய்து அனைத்து சோதனைகளையும் முறியடித்து இறைத்தூதர் அவர்கள் இஸ்லாத்தை எப்படி விட்டு சென்றாரோ அப்படி மீட்டு கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார் அபுபக்கர் அவர்கள். அப்ப இவருடைய வரலாறுங்கிறது இஸ்லாமிய வரலாற்றில் ரொம்பவும் முக்கியத்துவமான விஷயம். அப்போ புறக்கணிச்சிட முடியாது. எந்த அளவுக்கு இவருடைய காலகட்டத்துல சோதனைகள் மிகைத்திருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இறைத்தூதர் அவர்கள் மரணித்துட்டு விட்டார். அவருடைய உடலுக்கு இறுதி சடங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில இவர்களுக்கே தெரியாம வெகு தூரத்துல ஒரு கூட்டம் நடைபெறுகிறது, ஆலோசனை கூட்டம், இன்னொரு தலைவரை தேர்ந்தெடுப்பதற்காக அப்படின்னு. அப்ப இந்த நேரத்தில் இறைத்தூதர் அவர்களுக்கு செய்து கொண்டிருந்த சடங்குகளை பாதியிலேயே நிறுத்திவிட்டு அபுபக்கர் வேறொருவரை நியமித்து விட்டு அங்கிருந்து கிளம்பி அந்த இடத்துக்கு செல்கிறார். வெறும் தன்னுடைய 2 உற்ற தோழர்களோடு, ஒருவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொருத்தர் உபைதா ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க 2 பேரோடுமே சென்று அந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று ஒரு வழியாக இவர் இறைத்தூதரின் தோழராக, உற்ற தோழராக இருந்தார். எனவே இவர்தான் நமக்கு ஆட்சியாளராக இருக்க தகுதியானவர் அப்படிங்கிற அடிப்படையில், ஆலோசனையின் அடிப்படையில் இவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். எப்போ முதல் சோதனையே அவருக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு தலைமை இல்லை அப்படின்னு சொன்னா முஸ்லிம்களை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முடியாதுங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்ப இந்த இடத்துல இவருடைய தேர்வு முஸ்லிம்களை ஒன்றுபடுத்தி வைத்தது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சது. அடுத்த சோதனை தொடங்குச்சு. அது என்ன அப்படின்னா, பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடிய முஸ்லிம்கள்ல சில கூட்டத்தார் வருகிறாங்க, இதுக்கு மேல நாங்க உங்களுக்கு ஜக்காத் அப்படிங்கிற வரியை கொடுக்க மாட்டோம், இறை தூதர் இருந்த வரைக்கும் கொடுத்தோம், அவர் இறை தூதர், அவர் இறந்துட்டாரு, உங்களுக்கு நாங்க ஏன் கொடுக்கணும் அப்படின்னு நிராகரிக்கிறாங்க. அப்ப இந்த சூழ்நிலையில அபுபக்கர் அவர்கள் சொல்றாங்க, இது இஸ்லாமிய அரசு நீங்க கொடுத்தது வரி, இப்போ வரி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா நீங்க கிளர்ச்சி செய்றீங்கன்னு அர்த்தம். நீங்க இதுல உறுதியா இருந்தீங்கன்னா நான் உங்களோட போர் செய்வேன் அப்படிங்கிறாரு. அப்போ இந்த நேரம் எப்படிப்பட்டதா இருக்குது அப்படின்னா, இறைத்தூதர் அவர்களால் ஒரு படை நியமிக்கப்பட்டது. அந்த படை ரோமானியர்களோடு எதிர்த்து போர் செய்வதற்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நேரத்துல இறைத்தூதர் அவர்கள் மரணம் அடைஞ்சிட்டாங்க. இறைத்தூதர் அவர்களுடைய பணி நடந்தே முடியணுங்கிறதுக்காக அந்த படையை அபுபக்கர் அவர்கள் மதீனாவுக்கு வெளியே அவங்க வந்து அந்த போருக்கு போக சொல்லிட்டாங்க. இப்ப மதீனாவுக்குன்னு தனியா படை பிரிவுகள் இல்லை, ரொம்ப பலகீனமா இருக்குது மதீனா. இந்த சூழ்நிலையிலையும் இந்த கூட்டத்தை நான் எதிர்ப்பேன், ஏன்னா கிளர்ச்சி கூட்டத்தை எதிர்த்து அடக்குவது அரசாங்கத்துடைய கடமை அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாருமே பயப்படுறாங்க, மதீனாவுக்கு பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு. ஆனால் அபுபக்கர் அவர்கள் இல்ல இல்ல, இந்த கூட்டத்தை எதிர்க்கிறது அப்படிங்கிறது, அவர்களை கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறது, அவர்களோடு போர் செய்வதுங்கிறது ஒரு அரசாங்கத்துடைய கடமை, வாங்க போலாம் அப்படின்னு அந்த கூட்டத்தை வழிக்கு கொண்டு வருகிறார் அபுபக்கர் அவர்கள். இது போக ஏராளமான பொய் தூதர்கள் கிளம்பி இருந்தாங்க அரேபியா முழுக்க. என்ன காரணம் அப்படின்னா, இறை தூதர் முகமது நபி அவர்கள் செஞ்ச அந்த தாக்கம் இருக்குது பாருங்க, அது எந்த அளவுக்கு அந்த தாக்கம் இருந்தது அப்படின்னா, அதாவது அவருக்கு பின்னாடி திரண்ட அந்த மக்கள் கூட்டம் தங்களுடைய அந்த இன உணர்வுகளை, அதாவது அந்த இனக்குழுக்களாக இருந்த அந்த உணர்வுகளை எல்லாம் விட்டுட்டான், நம்ம எல்லாருமே வந்து மனிதர்கள் தான் அப்படிங்கிற பேர்ல அவர் பின்னால் திரண்டது, அவர் சொன்ன வார்த்தைக்கு கட்டுப்பட்டது, இதையெல்லாம் பார்த்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்தது மற்றவங்களுக்கு. இது கொஞ்சம் ஓவர் டோஸா போயிடுச்சு சில பேருக்கு. அதுல எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஓவர் டோஸ்லாம் யாருக்கெல்லாம் ஆச்சோ அவங்களாம் நானும் தூதர் தான் அப்படின்ட்டாங்க. ஏன்னா தனக்கு பின்னாடியும் ஒரு கூட்டம் வரும், நம்மளும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சியை வந்து அமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வுக்கு அவங்க வந்து தள்ளப்பட்டுட்டாங்க. அப்ப போலி தூதர்கள் உருவாகுறாங்க. இந்த காலகட்டம்ங்கிறது இஸ்லாமிய அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கடியான உள்நாட்டு போர் மூலக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உருவாயிடுச்சு. அப்ப 3 ஆண் தூதர்கள், ஒரு பெண் தூதர், இப்படி குழப்ப நிலைக்கு போயிடுச்சு அந்த அரேபியா. இந்த கூட்டத்தை எல்லாம் எதிர்க்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமை வந்து இந்த அரசுக்கு தேவை. ஆனால் இஸ்லாமிய அரசோ ரொம்பவும் ஏழ்மை நிலையில இருந்துகிட்டு இருக்கு. ஒரு பழங்குடி சமுதாயம் அப்பதான் ஒரே கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து ஒரு பெரிய அரசாக உருவெடுக்க தொடங்கி இருந்த நேரம். இந்த நேரத்துல இது மாதிரியான குழப்பங்கள்லாம் வருது. இதையெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணலாம் அப்படின்னு தோழர்கள் ஆலோசனை கொடுக்கும் பொழுது, அதுக்கெல்லாம் நான் அவகாசமே கொடுக்க மாட்டேன், இவங்களோட நான் மோதுவேன் அப்படின்னு படைகளை தொடர்ந்து அனுப்பி இந்த போலி தூதர்கள் எல்லாரையுமே அழிச்சொழிச்சார் அபுபக்கர் அவர்கள். இந்த போலி தூதர்களை அடக்கலை அப்படின்னு சொன்னாக்கா இன்னைக்கு முஸ்லிம்கள் தொழக்கூடிய தொழுகை மாற்றப்பட்டிருக்கும். ஏன்னா அந்த தொழுகைகளை இந்த போலி தூதர்கள் மாத்துனாங்க. இது போக அதிகாலை தொழுகையை அவங்க கட் பண்ணாங்க. அப்புறம் அந்த வெள்ளிக்கிழமை தொழுகையை அவங்க கட் பண்ணாங்க. விபச்சாரத்தை அனுமதிச்சாங்க.
சாராயம் குடிக்கிறது ஹலால் அப்படின்னு சொன்னாங்க. இது மாதிரியான அனாச்சாரங்களான விஷயங்களை இந்த போலி தூதர்கள் கொண்டு வரும் பொழுது அந்த தூதர்களையே இல்லாமல் செய்தார் அபுபக்கர் அவர்கள். இப்படி உள்நாட்டு கலவரங்களையும் போர்களையும் அடக்கி அரபு நாடு முழுமையான ஒரு அமைதியும் சமாதானமும் கொண்ட ஒரு பூமியாக மாத்தி முஸ்லிம் வீரர்களை அரபு நாடுகளுக்கு வெளியே அனுப்பினார் அபுபக்கர் அவர்கள். இந்த பக்கம் ரோம், அந்த பக்கம் பாரசீகம், இது ரெண்டுத்தையும் ஒரே நேரத்துல எதிர்க்கக்கூடிய ஒரு சூழலையும் உருவாக்கினார் அபுபக்கர் அவர்கள். உள்ள இருக்கக்கூடிய தோழர்கள் அப்பவும் பயப்படுறாங்க. ரெண்டுமே வல்லரசு. இன்னைக்கு அமெரிக்கா ரஷ்யாலாம் எப்படியோ அந்த மாதிரி அன்னைக்கு ரோமும் பாரசீகமும். அப்ப இது ரெண்டுத்தையும் ஒரே நேரத்துல எதிர்க்கிறதுங்கிறது முடியாத காரியம் அப்படின்னு சொல்லும் பொழுது இதெல்லாம் இறைத்தூதர் அவர்கள் முன்னறிவித்த விஷயங்கள், அது மேல நான் உறுதியா இருக்கேன், ஆகையினால இதை நாம வெற்றி கொள்வோங்கிற பேர்ல தொடர்ந்து படைகளை அனுப்பினார். இதன் காரணமாக ரோமும் பாரசீகமும் ஒரே நேரத்தில் வீழ்த்தப்பட்டது. உள்நாட்டு குழப்பங்கள் எல்லாமே அடங்கினதுக்கு பிறகு இப்படி கட்டுப்பாடான ஒரு நிர்வாகத்தை தான் அபுபக்கர் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட கொடுத்துட்டு போனாங்க. இந்த கட்டுப்பாடான நிர்வாகத்தை வைத்துத்தான் உலகத்துடைய மிகச்சிறந்த ஆட்சியாளராக உமர் அவர்கள் உயர்ந்தார்கள். இன்னைக்கு சில தலைவர்கள் கிட்ட கேட்கும் பொழுது நீங்க எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை கொடுக்க விரும்புறீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கும் பொழுது அப்ப அந்த தலைவர்கள் சொல்றாங்க, நாங்க உமர் மாதிரி ஆட்சி கொடுக்க விரும்புறோம் அப்படின்னு. இப்படிப்பட்ட உயர்ந்த சிறந்த ஆட்சியாளராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உயர்ந்ததற்கு அடிப்படையான ஒரு காரணம் அபுபக்கர் அவர்கள் தான். அபுபக்கர் அவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, இறைத்தூதர் அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருந்ததோ அப்படித்தான் இருந்தது. கொஞ்சம் கூட அது முன்ன பின்ன போன மாதிரி தெரியல. வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து ஆய்வு செஞ்சு அவரை வந்து அப்படித்தான் சொல்றாங்க, இறைத்தூதர் அவர்களுடைய செயல்பாட்டுக்கும் இவருக்கும் எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. இறைத்தூதர் அவர்கள் கிட்ட பல முறை இவர் ஆலோசனை கேட்டிருக்கிறார், பல சந்தேகங்களை கேட்டிருக்கிறார். ஆனால் இறைத்தூதர் அவர்களோடு இவர் முரண்பட்டதே கிடையாது. உலகத்துடைய மிகச்சிறந்த ஆட்சியாளர் உமர் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அவர் கூட இறைத்தூதர் அவர்கள்கிட்ட சில விஷயங்களை முரண்பாடா பேசியிருக்கார், முரண்பட்டு இருக்கார். ஆனால் அபுபக்கர் அவர்கள் அப்படி இல்லை. இறைத்தூதர் என்ன செஞ்சாரோ அதை அவர் செய்வார். இறைத்தூதர் எதை வெறுத்தாரோ அதை அவரும் வெறுத்திருக்கிறார். அந்த அளவுக்கு இறைத்தூதரோடு அவர் நெருக்கமானவராக இருக்கிறார். அபுபக்கர் அவர்கள் வெறும் நண்பனா மட்டுமே இல்லாம வெறுமனே தன்னுடைய மகளை இறைத்தூதர் அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்த ஒரு மாமனாரா மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு தாய் மாதிரி, தகப்பன் மாதிரி, என்ன வேணாலும் சொல்லலாம். ஏன்னா இறைத்தூதர் அவர்களுடைய செயல்பாடுகளை வைத்து இறைத்தூதர் இப்பொழுது என்ன நினைக்கிறார், அவருக்கு என்ன தேவைப்படுது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மிக துல்லியமாக அறிந்து கொள்வார் அபுபக்கர் அவர்கள். இறைத்தூதர் அவர்களுடைய அந்த கண் அசைவு போதும், அபுபக்கர் அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவருக்கு வந்து இப்போ என்ன நினைக்கிறார், அவர் என்ன யோசிக்கிறார், என்ன தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி. அந்த அளவிற்கு இறை தூதர் அவர்களை விட்டு அகலாமல் பிரியாமல் இருந்த தோழர்களில் முதன்மையானவர். அதனாலதான் இறை தூதர் அவர்கள் தன்னுடைய இறப்பிற்கு முன்னால் அபுபக்கர் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது, இறைவனுக்கு அடுத்தபடியாக நான் அபுபக்கர் அவர்களுக்குத்தான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் அதிகமாக அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு இறை தூதர் அவர்களும் அபுபக்கர் அவர்களும் இணைந்து செயல்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம தெரிந்து கொள்ள முடிகிறது. அதுக்கப்புறம் அபுபக்கர் அவர்களுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு பணி என்னவா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க, இந்த குரானை முழுமையாக தொகுத்தவர் அபுபக்கர் அவர்கள் தான். அது வரைக்கும் இந்த குரான் இறங்கு வரிசைப்படிதான் இருந்தது. அது எப்படி எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த வசனங்கள் இறங்குச்சோ அந்த அடிப்படையிலேயே அது வந்து பதிவு செய்யப்பட்டிருந்தது. குரான் இந்த அடிப்படையில் தான் தொகுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற குறிப்பு இறை தூதர் அவர்களால் விட்டு செல்லப்பட்டது. இருந்தாலும் இறை தூதர் அதை செய்யலையே, அதை எப்படி நான் செய்வேன் அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருந்தது. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இறை தூதர் சொன்னதை அபுபக்கர் அவர்கள் சொல்லுவார்கள், இறை தூதர் செய்ததை அபுபக்கர் அவர்கள் செய்வார்கள். அப்ப இறை தூதர் அவர்கள் செய்யாததை நான் எப்படி செய்வேன் அப்படின்னு அவர் நினைத்து கொண்டிருந்தார். அதுக்கப்புறம் தோழர்கள் ஆலோசனை கொடுத்ததற்கு பிறகு குரானை முழுமையாக தொகுத்தார் அபுபக்கர் அவர்கள். இன்னைக்கு நம்மளுடைய கரங்கள்ல இருக்கக்கூடிய குரான் அபுபக்கர் அவர்களால் தொகுக்கப்பட்டதுதான். அது பின்னால் உஸ்மான் அவர்களுடைய காலகட்டத்தில் உலகம் முழுவதும் விநியோகிக்கப்பட்டது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். அபுபக்கரை பற்றி இன்னும் அதிகமாக நாம் செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. எளிமையான பல புத்தகங்கள் நமக்கு கிடைக்கிறது. சமீபத்தில் கூட நாம அபுபக்கர் அவர்களுடைய வரலாற்று புத்தகத்தை அறிமுகப்படுத்தி இருந்தோம். அந்த புத்தகத்தையே இப்பவும் நாம உங்களுக்கு வந்துட்டு பரிந்துரை செய்கிறோம். உண்மை தோழர் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படின்னு. இது கலிஃபாக்கள் வரலாறு அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை பார்த்துருப்பீங்க. அந்த புத்தகத்துடைய ஒரு பகுதி தான் அபுபக்கர் அவர்களுடைய இந்த வரலாற்று புத்தகம். இது ரொம்பவும் எளிமையான வகையில புரியக்கூடிய வகையில தேவையான தகவல்களை கொண்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. உங்களுக்கு அபுபக்கர் அவர்களை பற்றிய ஒரு நல்ல அறிமுகம் தேவை அப்படின்னு சொன்னா மிக நிச்சயமாக இந்த புத்தகத்தை நான் உங்களுக்கு பரிந்துரை செய்கிறேன். இந்த புத்தகத்துடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படுபவர்கள் தாராளமாக வாங்கி படியுங்கள். நல்ல பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். இறைவன் நாடினால் நம்ம அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி நேயர்களே.